கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பது ஔவை வாக்கு. ஏழ்மை நிலையை அடைந்து பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டாலும் அந்த நிலையிலும் கல்வி கற்க வேண்டும் என்கிறார் ஔவை. காற்றாய் நம்மை கனமில்லாமல் சுமந்து செல்வதும் கற்றல். மனித வாழ்வில் கற்றல் என்பது நடத்தையில் ஏற்படும் நிரந்தரமான மாற்றம் என்கிறார்கள் அறிஞர்கள். அப்படி இருக்க கற்றுக்கொள்வோம் சிலவற்றை ஜப்பானியர்களிடம் இருந்து. இயற்கை உணவை அதிகமாக சாப்பிடுகிறார்கள். அதன் காரணமாக அங்கு நூறு வயதிற்கும் மேற்பட்டவர்கள் பலர். பெரும்பாலும் உணவை வீட்டிலேதான் சமைத்து சாப்பிடுகிறார்கள். அளவாக உண்கிறார்கள். ஏழைகள் முதல் பணக்காரர்கள் வரை அங்கு சைக்கிள் ஓட்டும் பழக்கம் கொண்டவர்கள் அதிகம். பல பேர் அலுவலகம் செல்லவும் சைக்கிளை பயன்படுத்துகிறார்கள். தங்கள் தாய்மொழியை அதிகமாக நேசிக்கிறார்கள். தாய்மொழியில் மட்டுமே குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறார்கள். ரயில் பேருந்துகளில் கூட்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் யாருடைய கட்டளையும் இன்றி தானாகவே வரிசையில் நின்று பயணிகள் இறங்கியவுடன் ஒவ்வொருவராக ஏறுகிறார்கள். பொது இடங்களில் தன்னால் யாருக்கும் இடையூறு வந்துவிடக்கூடாது என்ற விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். இவர்களும் நேர்மையாக இருந்து அதே நேர்மையை பழகுபவர்களிடமும் எதிர்பார்க்கிறார்கள். பொது இடங்களிலும் பயணங்களிலும் செல்போன் பேசுவதை தவிர்க்கிறார்கள். வெளியூர் மக்கள் உதவி கேட்கும் போது மனமுவந்து செய்கிறார்கள். எஸ்கலேட்டர், லிப்ட், படிக்கட்டுகளில் போகும்போது ஓரமாக நின்று அவசரமாக செல்வோருக்கு எப்பொழுதும் வழிவிட்டு செல்கிறார்கள். அருகிலுள்ள இடங்களுக்கு நடந்தே செல்வார்கள். பொதுத்துறையையே அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். எப்பொழுதுமே சுறுசுறுப்புடன் செயல்படுகிறார்கள். அலுவலகத்திற்கு குறித்த நேரத்திற்குள் இருக்கிறார்கள். பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்தாலும் சளைக்காமல் வேலை செய்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் பணியை நேசித்து செய்கிறார்கள். எனவே கற்றுக்கொள்வோம், கற்றல் நன்றே.
இந்த வீடியோவை வழங்கியோர் N E C Jewellers.